வணக்கம். இன்னைக்கு நாம Vallalar ஓட Arutperunjothi Agaval இருந்து ஒரு முக்கியமான பகுதியை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம்
இதுல வந்து இறைவன், அதாவது Shivam, Vallalar க்கு நேரடியா அருள் பத்தி சொன்னதா சில கருத்துக்கள் இருக்கு. அதத்தான் அலச போறோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான வரிகள் அவ.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த வரிகள்ல அருள் பத்தி என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதோட ஆழமான அர்த்தம் என்னன்னு நீங்க எளிமையா புரிஞ்சுக்கணும். சரி, ஆரம்பிக்கலாமா?
தாராளமா.
முதல்ல ரொம்ப அடிப்படையான ஒரு வரி. அருளல்லாதணுவும் அசைந்திடா ததனால் அருணலம் பரவுகின்ற அரைந்தமை சிவமே.
ஆமா,
அதாவது அருள் இல்லாம ஒரு சின்ன அணு கூட அசையாதுங்கிறாங்க. அதனால அந்த அருளோட நன்மைய எங்கும் பரப்பணும்னு இறைவன் சொன்னதா சொல்றார். இதுவே ஒரு பெரிய விஷயமா படுதுல்ல?
நிச்சயமா. இது அருளை வந்து வெறும் கருணையா மட்டும் பார்க்காம இந்த பிரபஞ்சத்தோட இயக்கத்துக்கே அதுதான் ஆதாரம்னு காட்டுது.
ஓ, அப்படியா?
ஆமா, அசைவன் மூலமே அருள்தான் அப்படின்னு சொல்ற மாதிரி. இதோட தொடர்ச்சியா அடுத்த வரி வருது பாருங்க. அருளுரி நெல்லாம் ஆகுமே துண்மை அருளுற முயல்கவின் அருளிய சிவமே.
ம்
இதுல அருளை பெற முயற்சி செய்யணும், அப்படி செஞ்சா எல்லாமே கைகூடும்னு இறைவன் சொல்றதா இருக்கு. இது வந்து வெறும் தத்துவம் இல்ல, ஒரு செயல் திட்டம் மாதிரி.
சரி சரி, ஒரு ஆக்ஷன் பிளான் மாதிரி சொல்றீங்க. அப்போ அருள்ங்கிறது தான் ஒரே வழியா? ஏன்னா அடுத்த வரி கொஞ்சம் அப்படிதான் இருக்கு.
எந்த வரி சொல்றீங்க?
அருநெறி ஒன்றே திருநெறி மற்றெல்லாம் இருநெறி எனன கியம்பிய சிவமே.
ஆமா ஆமா,
அருளோட வழி மட்டும்தான் தெளிவான ஞான வழி, மத்ததெல்லாம் இருள் வழி, அதாவது அறியாமைன்னு இறைவன் சொன்னாராம். இது ரொம்ப நேரடியான ஒரு வழிகாட்டல் இல்ல?
கரெக்ட். இதுல சமரசமே இல்ல பாருங்க. இதுதான் வழி, மத்ததெல்லாம் இருட்டுன்னு ரொம்ப தெளிவா சொல்லப்படுது.
ம் அப்புறம் அந்த அருளோட சக்தியை பாருங்க அடுத்த வரியில. அருள் பெரி துரும்புமோ ஐந்தொழில் புரியும் தெருளிதுவெனவே செப்பிய சிவமே. ஓ, இதுக்கு என்ன அர்த்தம்?
அருள் கிடைச்சிட்டா ஒரு சின்ன துரும்பு கூட ஐந்தொழில்களை, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இருக்குல்ல,
ஆமா, பிரபஞ்ச செயல்கள்.
அந்த பிரபஞ்ச செயல்களை செய்யற அளவுக்கு வல்லமை பெறுமா. இது வந்து அருளோட எல்லையற்ற மாற்றம் திறனை காட்டுது. ஒரு பொருளோட இயல்பையே மாத்தக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குன்னு சொல்றாரு.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ அறிவு, இன்பம் இத பத்தியும் இதே மாதிரி சொல்றாராம்.
ஆமா, அதே துணிதான். அருளறை ஒன்றே அறிவுமற்றெல்லாம் மருளறிவென்றே வகுத்தமை சிவமே.
ம்
அப்புறம் அருட்சுகம் ஒன்றே அரும்பெறல் பெருஞ்சுகம் மருட்சுகம் பிறவென வகுத்தமை சிவமே.
இதுக்கு அர்த்தம்?
ரொம்ப சிம்பிள். அருளை பற்றிய அறிவு மட்டும்தான் உண்மையான அறிவு, மத்ததெல்லாம் அறியாமை, ஒரு மயக்கம் மாதிரி. அதே போல அருளால் வர்ற இன்பம் மட்டும்தான் உண்மையான நிலையான பேரின்பம், மத்த உலக இன்பங்களெல்லாம் ஒருவித மருட்சி, மயக்கம்தான் அப்படின்னு இறைவன் சொன்னதா Vallalar சொல்றார்.
ஓ, அப்போ உலக அறிவு, உலக இன்பம் எல்லாம் ஒரு படி கீழே தான் சொல்ற மாதிரி இருக்கே.
ஒரு வகையில அப்படித்தான். நிலையான உண்மையோட ஒப்பிடும்போது அவை வந்து தற்காலிகமானவை, முழுமையான திருப்தியை தராதவைன்னு சொல்றார்.
இது நேரடியா தன்னை அறிதலோட இணையது.
சரி.
அடுத்த வரி பாருங்க, இது இன்னும் ஆழமா போகுது. அருளறியார் ஆர்த்தமை அறியார் எம்மையும் பொருளறியாரென புகழ்ந்த மெய்ச்சிவமே.
ம், இது என்ன சொல்லுது?
அருளோட உண்மைய, அந்த மெய்ப்பொருளை அறியாதவங்க தங்களோட உண்மையான இயல்பையும் அறிய மாட்டாங்க.
தங்களையே அறிய மாட்டாங்களா?
ஆமா, தங்களையும் அறிய மாட்டாங்க, பரும்பொருளான என்னையும் அறிய மாட்டாங்கன்னு Shivam சொன்னதா சொல்றார். அப்போ பாருங்க, ஆன்மீக தேடலோட மையமே அருள்தான். அத அறியாம வேற எதா அறிஞ்சும் பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி இருக்கு.
இதுக்கப்புறம் வர்ற வரிகள் தான் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சரியமா இருந்துச்சு.
சொல்லுங்க.
அருளுங்கிறது நம்ம இயல்பு, நம்ம உருவம், நம்ம அறிவு, மனம், குணம், இருப்பிடம், துணை, தொழில், விருப்பம், பொருள், ஒளி, இப்படி நம்மளோட எல்லாமே அருள்தான் ஒரு பெரிய பட்டியல் போகுது.
ஆமா, அருளே நம்மியல், அருளே நம்மொரு, அருளே நம்வடி வாமென்ற சிவமே, அருளே நம்மறி வருளே நம்மனம், அருளே நங்குண மாமென்ற சிவமே, இப்படி நிறைய வரும்.
ஆமா, இது எப்படி இதுக்கு முன்னாடி அருளுங்கிறது வெளியே இருந்து நாம் அடைய வேண்டிய ஒண்ணா இருந்துச்சு. ஆனா இப்போ அதுவே நாம் தானே சொல்ற மாதிரி இருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் அந்த பார்வையோட உச்சம்னு சொல்லலாம். முதல்ல அருளை அடைய முயற்சி செய்ய சொன்னார், அப்புறம் அதுதான் ஒரே வழின்னு சொன்னார், அதோட சக்திய விளக்கினார். இப்போ அந்த அருளே நீதான், உன்னோட இயல்பே அதுதான் சொல்றார்.
ஓ,
இதுக்கு என்ன அர்த்தம்னா, அருளுங்கிறது வெளியில இருந்து வரவேண்டிய ஒரு பொருள் இல்ல, அது நம்மோட அடிப்படை இயல்பு. நாமளும் அருளும் வேற வேற இல்ல, நாம அருளோட ஒரு பகுதி கூட இல்ல, நாமையே அதுதான் சொல்றார். நாம் அதை உணரதான் வேணும்.
அதாவது அது நம்மகிட்ட ஏற்கனவே இருக்கு, நாம அதை ரெக்கக்னைஸ் பண்ணணும், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. உணரணும், அவ்வளவுதான். பெற வேண்டியதில்ல, ஏற்கனவே இருக்கு.
ரொம்ப ஆழமான கருத்து இது. அப்போ இந்த தேடலோட கடைசி கட்டம் என்ன? இறுதியா Vallalar ஒரு நிலையை அடையற மாதிரி வருதே.
ஆமா, Vallalar அந்த அருள் நிலையை அடைந்து அதோட ஒளியையும் அமுதத்தையும் பெற்று அருள் வடிவமாவே ஆகி அருள் அரசு செலுத்தும்படி இறைவன் ஆணையிடுறதா அந்த வரிகள் முடியும்.
அருளொளி அடைந்தனை அருள் அமுது உண்டனை அருள்மதி வாழ்கவென்றருளிய சிவமே.
ஆமா, அப்புறம் அருள்நிலை பெற்றனை அருள் வடிவுற்றனை அருள் அரசியற்றுகின்ற அருளிய சிவமே.
அந்த அருள் அரசு நடத்துறதுன்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஆட்சி மாதிரி கேக்குதே.
ஆட்சி மாதிரிதான், ஆனா இது உலகியல் ஆட்சி இல்ல. அருளை முழுசா உணர்ந்து அந்த அருள் தன்மையில நிலைச்சு நின்னு அந்த அருளை, அதோட கருணைய, ஞானத்தை இந்த உலகத்துல வெளிப்படுத்தணும். அதன் மூலமா இந்த உலகுக்கே வழிகாட்டணும். அதுதான் அருள் அரசு.
ஓ, அப்போ இது தனிப்பட்ட முக்தி மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கும் அந்த அருளை கொடுக்கிற மாதிரி ஒரு செயலா?
நிச்சயமா, இது ஒரு சமூக பொறுப்பு, உலகத்துக்கே வழிகாட்டுற ஒரு நிலை.
அருளோட ஆட்சியா இந்த உலகத்துல நிலைநாட்டுறதுன்னு சொல்லலாம்.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, இந்த அகவல் பகுதிகள் மூலமா நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, அருளுங்கிறது நாம சாதாரணமா நினைக்கிற மாதிரி ஒரு கருணை செயல் மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அதுதான் இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை உண்மை, அதுதான் ஒரே தெளிவான வழி, அதுதான் இலக்கு, அதுதான் அளவிட முடியாத சக்தி, அதுதான் உண்மையான அறிவு, நிலையான இன்பம். ஏன் நம்மளோட இயல்பே அதுதான்னு இறைவன் நேரடியா சொன்னதா Vallalar பதிவு செஞ்சிருக்கார்.
மிகச் சரியா சொன்னீங்க. அருள் எங்கேயோ இல்ல, அது இங்கேயே நமக்குள்ளேயே எல்லாமா இருக்குன்னு புரிய வைக்குது.
ரொம்ப ஆழமான ஒரு பார்வை இது.
இப்போ நீங்க எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு.
சொல்லுங்க.
இந்த பிரபஞ்சத்தோட மைய சக்தி, உங்களோட இருப்போட ஆதாரம் எல்லாமே அருள்தான். அதுதான் ஒரே அறிவு, ஒரே சக்தி, அதுவே உங்க இயல்புன்னு இந்த வரிகள் சொல்லுது இல்லையா?
ஆமா.
இந்த புரிதல், இந்த ஒரு பார்வை மட்டும் உங்களுக்குள்ள ஆழமா பதிஞ்சா, அது உங்களோட அன்றாட வாழ்க்கைய, நீங்க செய்யற செயல்களை, மத்தவங்களோட பழகுற விதத்தை, இந்த உலகத்தையே நீங்க பாக்குற பார்வையை எப்படி மாத்தும்?
ம் நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இல்லையா?
அது நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம். அருள் மைய பார்வை வந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும்?
அருமையான ஒரு சிந்தனையோட முடிக்கிறோம். இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.